Bharathi வெள்ளைக்காரன் ஆட்சியில் சொன்னார், காவிரி தென்பெண்ணை பாலாறு வைகை, காவிரி தென்பெண்ணை பாலாறு வைகை போன்ற நதிகளெல்லாம் ஓடி திரு மேனி செழித்த தமிழ்நாடு அப்படின்னு சொன்னார். ஆனால் காவிரி உரிமை மீட்கப்பட்டிருக்கிறதா? காவிரி கரையில் பிறந்தவன் நான் என்று பேசுகிற மு க ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காக சித்தராமையாவுக்கு வாக்கு கேட்ட ஸ்டாலின் அவர்கள் காவிரி உரிமையினை மீட்டிருக்கிறாரா? குறுவை சாகுபடி தண்ணீர் இல்லாமல் கருகிய நிலையில் அந்த பயிர்களை காப்பதற்கான நடவடிக்கையினை எடுத்திருக்கிறாரா? மேகேதாட்டுவில் மீண்டும் அணை கட்டுவேன் என்று கர்நாடக முதலமைச்சர் கிருஷ்ணரா கிருஷ்ணராமையா சித்தராமையா சொல்கிறார். ஆனால் மு க ஸ்டாலின் பேசுகிறாரா? வாய் திறந்து பேசுகிறாரா? அது மட்டுமல்ல, திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வேலை வாய்ப்புகளை தமிழர்களுக்கு கொடுப்போம், மண்ணின் மக்களுக்கு வேலை என்ற சட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று சொன்னார். தனியார் துறையில் கூட நிறைவேற்றுவோம் என்று சொன்னார். மு க ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றினார்களா? ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது, ஓ பி எஸ் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தேர்வுகளில் பிற மாநிலங்களை சார்ந்தவர்கள் வேலைக்கு சேரலாம் என்கிற தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதை மாற்றுவேன் என்று சொன்ன மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வரை மாற்றியிருக்கிறாரா? தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறாரா? நாங்கள் எட்டு மாதத்தில் நீட் தேர்வை ரத்து செய்வோம், தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் மருத்துவராகக்கூடிய கனவை அழித்து முடித்தது இந்திய அரசு. அந்த நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று பேசிய உதயநிதி ஸ்டாலின் அதற்கான நடவடிக்கையினை எடுத்திருக்கிறாரா? திமுகவும் தெருவில் நின்று கையெழுத்து வாங்கியது. மாணவர்களுடைய கனவுகளை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்களா? ஆனால் வாய் சம்பத்திற்கு ஒன்றும் குறைவில்லை. தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிபோய் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசு அதனை தடுத்து நிறுத்துவதற்கு அதற்கு கொள்கை இருக்கா, திட்டம் இருக்கா, லட்சியம் இருக்கா? அரசியலில் நிரந்தர நண்பர்கள் கிடையாது, நிரந்தர பகைவர்கள் கிடையாது. ஏனென்றால் நிரந்தர கொள்கை என்பது இந்த கட்சிகளுக்கு கிடையாது. ஒரு லட்சியத்தை உருவாக்கி அந்த லட்சியத்துக்கு நம்முடைய ரத்தத்தை வேர்வையை உரமாக்கி அதன் மூலமாகத்தான் லட்சியத்தை வென்றெடுக்க முடியும் என்று தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் சொல்லுகிறார். லட்சியம் இல்லாத அரசியல் என்பது நமக்கு வெற்றியை கொடுக்காது என்று நம்முடைய தலைவர் மணியரசன் சொல்கிறார். திருக்காட்டுப்பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற கல்லணை, அந்த கல்லணையில் நடைபெற்ற கூட்டம், இந்தியாவில் தேசிய இனங்கள் என்று தலைவர் எழுதிய நூல், அந்த நூலினுடைய தொடக்கத்தில் சொல்கிறார், எவரெஸ்ட் மலையில் ஏறுவதை காட்டிலும் கடினமானது இந்தியாவை புரிந்து கொள்வது. இந்தியாவை புரிந்து கொள்ள அதனை மூடி இருக்கிற இரண்டு கதவுகளை திறந்து பார்க்க வேண்டும். ஒன்று தேசிய இன சிக்கல், மற்றது வர்ணசாதி சிக்கல். அந்த தேசிய இன சிக்கலுக்கான மாநாடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிப்ரவரி இருபத்தி அஞ்சு தமிழ் தேசிய தன்னுரிமை நாள் மாநாடு. அந்த மாநாட்டில் தீர்மானத்தை நிறைவேற்றிய காரணத்திற்காக பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தமிழ் தேசிய தன்னுரிமை, இறையாண்மை என்பது தமிழ் தேசிய இனத்திற்கு வேண்டும், மற்ற தேசிய இனங்களுக்கு வேண்டும் என்பதுதான் தீர்மானத்தினுடைய முதன்மை செய்தி. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிய காரணத்திற்காக டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி சிதம்பரத்தில் கைது செய்து சிறையிலே அடைத்தவர் கலைஞர் கருணாநிதி.
பதவி என்பது எங்களுக்கு வேட்டி போன்றது, பதவி என்பது எங்களுக்கு தோளில் போடக்கூடிய துண்டு போன்றது, கொள்கை என்பது எங்களுக்கு இடுப்பில் கட்டக்கூடிய வேட்டி என்பது என்று பேசிய கலைஞர் கருணாநிதி தமிழ் இனத்தினுடைய எதிர்கால வாழ்வியல் அரசியலை அதன் தீர்மானத்தை முன்மொழிந்த தலைவர் மணியரசன் அவர்களை, பாவலர் அறிவுமதி அவர்களை கைது செய்து அந்த வழக்கு ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வெற்றி பெற்றிருக்கிறோம். கலைஞர் சொன்னார், இந்த மாநாடு நடத்தக்கூடியவர்கள் பின்னால் அவர்களுடைய நிழல் கூட போகாது, என்னென்ன மாநாட்டுல பதினஞ்சு பேர் இருப்பாங்க அப்படின்னு ஏளனமா பேசினாரு. அதே கலைஞர் கருணாநிதியை ஜெயலலிதா ஆட்சியில் சென்னை கடற்கரையில் ஜெயலலிதா ஆட்சியில் கண்ணகி சிலை என்பது அகற்றப்பட்ட போது அகற்றப்பட்ட கண்ணகி சிலையை அதே இடத்தில் வைப்போம் என்று தலைவர் மணியரசன் பல்வேறு தமிழ் தலைவர்களை அழைத்துக் கொண்டு போராடிய போது காவல்துறை கண்ணகி கைகளை உடைத்த நேரத்தில் முரசொலியில் கலைஞர் எழுதினார். எந்த கலைஞர் ஏளனமாக பேசினாரோ அதே கலைஞரை எழுத வைத்தார் தலைவர் மணியரசன். இவர்கள் நூத்தி முப்பது பேர் என்று கருதாதாய் தம்பி, இந்த நூத்தி முப்பது பேருக்கும் பின்னால் லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்கிறார்கள். அதுதான் தமிழ் தேசிய அரசியல் என்பது. மேற்கேத்தாட்டில் ஐயாயிரம் பேர் குழுமிருக்கிற நிலையில், காவல்துறை கைது செய்து கொண்டிருக்கிற நிலையில் கலைஞர் கருணாநிதி எழுதினார், லட்சக்கணக்கான உழவர்கள் உங்கள் பின்னால் இருக்கிறார்கள் என்று எழுதினார். அப்படி மாற்றக்கூடிய வல்லமை உடைய தலைவர் தான் தோழர் மணியரசன். இந்தியாவில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களில், அது தொடர்வண்டி துறையாக இருந்தாலும் சரி, வங்கிகளாக இருந்தாலும் சரி, இந்த துறைகளில் எல்லாம் தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்ட போது, வேலை வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட போது, வேலை பழகுனர் என்று சொல்லக்கூடிய ஆக்ட் அப்ரண்டிஸ் பயிற்சி மறுக்கப்பட்ட போது போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பவர் தான் தலைவர் மணியரசன். ஆனால் இந்த கட்சிகள் இதை பற்றி பேசுவதுண்ட? இந்த கட்சிகள் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கு என்றைக்காவது குரல் கொடுத்ததுண்டா?
ஆனா அந்த தலைவர்களை தான் அண்ணா அமெரிக்க ஜனாதிபதி வாழ்கங்கிறான், பகட்டுத்தனமாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். வாழும் வரலாறே வருக, சோழ மன்னனே வருக என்று ஒரு பகட்டுத்தனமான அரசியல் இந்த மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் பணம், பதவி, விளம்பரத்திற்கு ஆசைப்படாத ஒரு பாசறையாக தமிழ் தேசிய பேரியக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பதவி இன்னைக்கு வரும், லட்சியம் என்பது அப்படி இருக்கிறதா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சாக்ரடீஸ் என்று சொல்லக்கூடியவன் ஏதென்ஸ் நகரத்து இளைஞர்களை அழைத்து வைத்து பகுத்தறிவு கருத்துக்களை சொன்னான். நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டான். நீ மன்னிப்பு கேட்டால் உனக்கு விடுதலை, இல்லை என்றால் நீ ஹெம்லாக் என்று சொல்லக்கூடிய விஷத்தை குடித்து சாக வேண்டும் என்று சொன்னான். சாக்ரட்டிஸுடைய மனைவி, நண்பர்கள் கதறினார்கள். சாக்ரடீஸ் சொன்னான், நான் உயிரோடு வாழ்ந்து என் கொள்கைகள் சாக வேண்டுமா, அல்லது நான் செத்து கொள்கைகள் வாழ வேண்டுமா என்று கேட்டால் நான் சொல்லுவேன், நான் இறந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய கொள்கைகள் வாழ வேண்டும் என்று சொன்னான். சாக்ரடீஸ் செத்திருக்கலாம், ஆனால் வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு விஷம் குடித்தவர்கள் யார் என்று வரலாற்றில் கிடையாது. லட்சியத்திற்காக, அந்த லட்சியத்தை நெஞ்சிலேந்தி போராடிய காரணத்திற்காக தமிழ் ஈழம் என்கிற விடுதலை உணர்வை, தமிழ் இனத்தினுடைய ஆற்றலை, தமிழ் இனத்தினுடைய பேராண்மையை இந்த மண்ணுக்கு உலகுக்கு வெளிப்படுத்திய தலைவர் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன். எப்பக்கம் புகுந்திடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் என்று ஆதிக்க இந்தியை தடுத்து நிறுத்த இந்த மண்ணில் உயிர்த்த மொழிப்போர் தியாகிகளுக்கு நினைவு சின்னம், நினைவு தூண், பாடத்திட்டம் எதுவும் கிடையாது. திறந்தவெளி கழிப்பறையாக திருச்சி உழவர் சந்தையில் தளல் ஜீகி கீழப்பழுவூர் சின்னசாமியினுடைய நஞ்சருந்தி மடிந்த விராலிமலை சண்முகத்தினுடைய நினைவிடங்கள் திறந்தவெளி கழிப்பறையாக இருக்கிறது. ஆனால் தமிழீழ தேசிய தலைவர் இராணுவத்தினுடைய காவல்துறையினுடைய அணிவகுப்பில் கூட கட்டளை சொற்களை லெப்ட் ரைட் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்களை சொற்களை இடது வலது இடது வலது முன்னே செல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மாற்றக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். தமிழ் படி பயிற்சி மொழியாக இருக்கிறதா? தமிழ் அர்ச்சனை மொழியாக இருக்கிறதா? தமிழ் நீதிமன்ற மொழியாக இருக்கிறதா? ஆனால் இங்கே தமிழின தலைவர்கள் இருந்தார்கள், தமிழின தாய்கள் இருந்தார்கள். எனவேதான் இந்த சந்தர்ப்பவாத அரசியலுக்கு முடிவு கட்டுவதற்கு, செந்தமிழை செந்தமிழ் நாட்டின் உரிமைகளை மீட்பதற்கு, நம் தமிழர் உள்ளத்தில் உறவுகளை உருவாக்குவதற்காக செயல்படுகிற இயக்கம்தான் தமிழ் தேசிய பேரியக்கம். பணம் பதவி விளம்பரத்திற்கு அப்பால் எங்களுடைய பொதுச் செயலாளர் கிவி அவர்கள் அடிக்கடி அழகாக சொல்வார், ஒரு கொள்கை என்பது சரியா தவறா முடிவு செய், விவாதம் செய். விவாதம் செய்து முடிவுக்கு வந்த பிறகு அதை வெற்றி பெறுவதற்கு பாடுபடு. அதைத்தான் நாம் சொல்லுகிறோம். தமிழ் தேசியம் என்பதுதான் தமிழ் இனத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற பொருளாக இன்றைக்கு இருக்கிறது. தமிழ் தேசியம் என்பதுதான் தமிழ் நாட்டு இளைஞர்களை, எதிர்கால இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிற அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதைத்தான் கலைலேகி முத்துக்குமாரும் சொன்னார். உயராயிரம் என்கிற அந்த பத்திரிகை செய்திகளை எல்லாம் கொடுத்து விட்டு சொன்னான். எனவே தமிழ் இனத்தினுடைய அடையாளத்தை, பண்பாட்டை மீட்பதற்கு முன்னெடுக்கிற நாளாகத்தான் ஆயிரம் மைல்களுக்கான பயணம் என்பது சின்னஞ்சிறிய அடியிலிருந்து தொடங்குவதைப் போல தமிழ் தேசியம் என்கிற தத்துவம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய தொடக்கமான பிப்ரவரி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்பது நம் இனத்தினுடைய வரலாறு. கடந்த கால வரலாற்றிலிருந்து பாடத்தை பெற்று எதிர்கால அரசியலை தமிழர்களுக்கான அரசியலாக மாற்றுவதற்கு உறுதியேற்போம். வணக்கம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.